ஒரு எதிர்பார்ப்போடு தான் வந்தேன். அந்த எதிர்பார்ப்புக்கு எந்த அளவுக்கு குறையில்லாத அளவுக்கு படம். அருண் விஜய் இதில் நல்லா பார்த்து பண்ணியிருக்காங்க. அருண் விஜய் மட்டுமல்ல, இந்த தங்கச்சியாக நடிச்சவங்க, மற்ற எல்லா கேரக்டர்ஸுமே எல்லாருக்கிட்டையும் சிறப்பான முறையில் வந்து நடிப்பு, அவங்ககிட்ட இருக்கிற திறமையை வந்து வெளிக்கொண்டு வர அளவுக்கு பாலா அவர்கள் பண்ணியிருக்காரு. ஸோ படம் ஃபினிஷிங் ஆகும்போது ரொம்ப மனசுக்கு பாரமாக இருக்கிற அளவுக்கு நெகிழ் போட்டிருக்கு. ஸோ பாலாகிட்ட என்ன எதிர்பார்த்து வந்தோமோ அது கிடைச்சது. எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அருண் விஜய் எப்பவுமே சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு திருப்புமுனையான படமாக இருக்கும். சுரேஷ் காமாட்சி நல்ல படமாக எடுத்திருக்காரு. அவர் ஏற்கனவே எடுத்த படங்கள் நல்ல படங்கள் தான். இதுவும் அவருக்கு நல்ல பேரை வாங்கி எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகேவா? ஓகே.
டைரக்டர் பாலாவோட படம் பார்க்கணுன்னு விரும்புகிறவங்களுக்கு அப்படியான ஒரு படம். ஒரு அவருடைய அந்த முதல் மூணு படங்கள்ல இருக்கிற அந்த, ஐ மீன், எனக்கு பிடிச்ச அடிப்படையில் சொல்கிறேன், அந்த ஃபர்ஸ்ட் த்ரீ ஃபிலிம்ஸில் இருக்கிற அந்த இன்டென்சிட்டி இந்த படத்தில் ஒரு ஃபில்ம் மேக்கராக, ஒரு ரைட்டராக வந்து அவருக்கு அவரோட கன்விக்ஷன், அந்த ஸ்டோரி டெல்லிங்கில் இருக்கிற கன்விக்ஷன், அது வந்து it is still amazing. And ஒவ்வொரு ஆர்டிஸ்டையும் அவர் பெர்ஃபார்ம் பண்ண வைக்கிற விதம், சினிமாட்டோகிராஃபி, மியூசிக், ஆர்ட் டைரக்ஷன் எல்லாமே வந்து அவர் சொல்ல நினைக்கிற கதையை அந்த கன்விக்ஷனோட அவர் சொல்றதுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு. ஆக்டர்ஸ் வந்து அருண் விஜய் தனியாக ஒருத்தரை இவங்க நல்லா பண்ணியிருக்காங்க, அவங்க நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் அவருடைய அந்த ஸ்ட்ரென்த்ஸில் அதை அந்த ஸ்ட்ரென்த்ஸை ரொம்ப எஃபெக்டிவாக பண்ணியிருக்காரு.
My wishes to the whole team. Thank you.
Suresh sir, Suresh Kamakshi சாரோட ப்ரொடக்ஷனில் அருண் விஜய் சார் நடிச்சு பாலா டைரக்ஷனில் இந்த படம் வணங்கான் அப்படின்ற ஒரு படம். பாலாவோட வருஷம் படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே தெரியும் வந்து ஒரு கதாபாத்திரங்கள், அதாவது கதையை தாண்டி வந்து ஒரு கதாபாத்திரங்கள் அந்த கதையை வந்து நவுத்திட்டு போகும். ஸோ கதாபாத்திரத்தோட ஆழம், அதுக்கப்புறம் வந்து அதோட ரணம், அதுக்கப்புறம் இது எல்லாம் சேர்ந்து தான் வந்து அந்த கதையை வந்து இன்னும் அவங்க வந்து பலமாக எடுத்துட்டு போகும். அதே மாதிரி வந்து அவரோட வரிசையில் வந்து வணங்கான் ஒரு படமும் வந்து கண்டிப்பாக டெஃபரெண்ட்டாக இருக்குன்னு நான் சொல்லுவேன். இந்த தடவை ஒரு அவரோட படங்களில் வந்து எந்த ஆர்டிஸ்ட் யார் நடித்தாலுமே வந்து அதோட அந்த கேரக்டருக்கு வந்து ஒரு உயிர் கொடுத்துருவார் ஒரு பாயிண்டில். ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அருண் விஜய் சார் அப்படின்றது ரொம்ப அற்புதமாக வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் எப்படி சொல்லலாம்னா ஒரு இயக்குனரோட நடிகர் அப்படின்றது எல்லா படத்துலையுமே ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. எல்லா படத்துலையும் எத்தனையோ படங்கள் எல்லாத்துலேயுமே ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இயக்குனர் பாலா கூட வந்து இணையறதுல வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பரிணாம வளர்ச்சி எடுத்திருக்காங்கன்றது நம்ம சொல்லவே வேணாம். அந்த விதத்தில் வந்து ரொம்ப ஆழமாக இது ஒரு டைலாக்கை பேசாமல் ஒரு முகபாவனையிலே எக்ஸ்பிரஷன்ஸ்லேயே வந்து அதுவும் அதிகமாக கொடுக்காம அதை கரெக்டாக அளவாக கொடுத்துறது ரொம்ப ரொம்ப பெருமையாக ரொம்ப சூப்பரான விஷயம். ஸோ இசை அப்படின்னு பார்க்கும்போது ஜிவி பிரகாஷ் குமார் சார் இருக்கட்டும், அதுக்கப்புறம் சாம் சிஎஸ் இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரு உயிர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். கூட நடித்த நடிகர்களும் சரி, ஜோஷ் இந்தியா இருக்கட்டும், அவரோட தங்கச்சியாக நடித்தவங்க எல்லாருமே வந்து ரொம்ப வந்து அவங்க வந்து சிறப்பாக செஞ்சுருக்காங்க. மிஸ்கின் சார், சமுத்திரக்கனி சார் எல்லாருமே வந்து ஒரு இயக்குனர் பாலாவோட பார்வையில் வந்து அந்த கதையை வந்து நீட்டாக கொண்டு போயிருக்காங்கன்னு சொல்லுவோம். ஸோ வாழ்த்துக்கள். Thank you.
நாங்கெல்லாம் சின்ன பசங்க.
ரெடியா? வணக்கம், நான் நடிகர் ஷான்.
நீங்க வேற பொலிட்டிஷியன் வேற.
வணங்கான் படம் ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு படமாக இருந்துச்சு. இந்த கமல் சார் படம், ரஜினி சார் படம், விஜய் சார் படம், அஜித் சார் படம் ஒரு ஹீரோக்களோட படம்னு சொல்கிற மாதிரி ஒரு director film, Bharathi Raja sir film, Balachander sir film, Bala sir film. It's a typical Bala sir film. ஒரு நல்ல இயக்குனர் கையில் மாட்டும்போது நடிகர்களே ரொம்ப ஷைன் ஆகிறாங்க, ஜொலிக்கிறாங்க அப்படின்றது இதில் பார்த்தா தெரியும். அருண் விஜய் சார், அந்த ஹீரோயின், அருண் விஜய் சாரோடைய தங்கச்சியாக வரவங்களாம் பர்ஃபார்மன்ஸ் ராக்கெடு, பாடி லாங்குவேஜ்லேயே அவ்வளோ அசத்திருக்காங்க. உணர்வுபூர்வமான ஒரு படம். இந்த குழந்தைகள் கற்பழிப்பு, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அருண் விஜய் சார் அடித்த மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கணும் போல் அப்படி ஒரு வெறி வருது. ஒரு நல்ல ஒரு உணர்வுபூர்வமான படம், கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள், நல்லா இருக்கு. Thank you.
Vanangaan படம் அது படம் இல்லை, ஒரு அனுபவம் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் இன்டர்வல் வரும்போது என்ன அதுக்குள்ள இன்டர்வலா அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் இன்டர்வலுக்கு அப்புறம் அதை விட இன்னும் இன்டென்ஸான ஒரு படம். பாலா சார் படத்துல இதெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டோட தான் வந்தேன். ஆனா அதையும் தாண்டி it's a mind blowing experience. நான் அருண் கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், அருணுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிக்கஸ்ட் கங்க்ராச்சுலேஷன் அருணுக்கு தான். ஏன்னா இது வந்து அவருக்கு என்னைக்கு அவார்டு, எத்தனை அவார்டு அப்படின்ற கணக்குல தான் அவர் போகணும். ரொம்ப அருணுடைய அந்த ஒவ்வொரு பிட் ஆஃப் டேலண்ட்டும் இதுல வந்து யூஸ் ஆயிருக்கு. ஏன்னா ஒரு வார்த்தை கூட பேசாம படம் முழுக்க நம்மள கட்டி போடுறாரு. அவரோட நம்ம அழுகுறோம், அவரோட நம்ம கோவப்படுறோம், அவரோட நம்ம வந்து சிரிக்கிறோம், கடைசியில வந்து பெருமூச்சு விடுறோம். It's as an actor it was even more hitting for me. And நிஜமா சமுத்திரக்கனி சார் கேரக்டர் மாதிரி எல்லா போலீஸும், மிஷ்கின் கேரக்டர் மாதிரி எல்லா ஜட்ஜும் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்றேன். அது எனக்கு வந்து அனுபவபூர்வமா நான் ஃபீல் பண்ணேன். கங்க்ராட்ஸ் பாலா சார். மறுபடியும் நேஷனல் அவார்டும் போது மறுபடியும் நான் உங்களுக்கு கங்க்ராச்சுலேட் பண்றேன். இந்த படத்தை எடுத்த சுரேஷ் காமாட்சி சாருக்கு ரியலி ஹேட்ஸ் ஆஃப். ஜனங்க கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கணும். Because இது it could happen to you, அப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படிங்கறதுடைய ஒரு எக்ஸாஜரேட்டட் ஃபில்ம் மேக்கிங் விஷயம் தான். So hats off to the team and all the best.
சொல்லவா? மனசை ஈரமாக்குற ஒரு படம், கண்களை கசிய வைக்கிற ஒரு படம், சொசைட்டியில் இருக்கிற விஷயங்களை, அவலங்களை பாலா தன்னுடைய பாணியில் இது ஒரு பாலா படம், பாலா படம், பாலா படம், பாலா பாலா. அருண் விஜய்க்கு விருதுகள்.
So that எல்லாமே.
பாலா சார் சூப்பராக பண்ணிருக்கு. எல்லாருக்கும் எல்லா டீமுக்கும் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப பேசப்பட்டுவேன். என்னன்னா நான் ரொம்ப அழுதுச்சு. லாஸ்ட் எண்ட்ல சாங் அதை கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவெல்லாம் அழுதுச்சு. அந்த மாதிரி வேலை பண்ணனா இந்த மாதிரி பனிஷ்மெண்ட்டாக கொடுக்கணும். அதே மாதிரி ஹீரோ பற்றி கண்டிப்பாக பேசணும். ஏன்னா வேற லெவல் அந்த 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 கேரக்டர் வாழ தான் அப்படி நடிக்க முடியும். இல்லைன்னா அதுக்காக ரொம்ப ப்ராக்டிஸ் எடுத்து தான் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி புதுசாக நம்ம படம் வந்திருக்கு. ஸோ எல்லாருக்கும் அவ்வளோ கனெக்ட் இருக்கு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்க. ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி படம் நம்ம கண்டிப்பாக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு பண்ணிருக்க ரொம்ப பேசப்பட படம். ஸோ நன்றி, வணக்கம்.
எல்லாருக்குமே வணக்கம். இப்போ நாங்கள் வணங்கான் படம் வந்து பார்த்தோம். ரொம்பவே அற்புதமாக வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த படத்தோட தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி சார் பற்றி சொல்லியே தீரணும்.
எப்பவுமே லைக் அவங்களோட ஃபஸ்ட்டு மூவிலேருந்து இந்த படம் வரைக்கும் எப்பவுமே சமுதாயத்துக்கு என்ன ஒரு நல்ல கருத்து சொல்லலாம், ஏன்னா சோஷியல் அவேர்னஸ் வந்து எப்படி க்ரியேட் பண்ணலாம் ஒரு படத்தோட மூலியமாக பண்ணிட்டு. ஸோ இந்த படத்தில் அவங்க 100% பண்ணியிருக்காங்க. படம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. மியூசிக் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அருண் விஜய் சார் பற்றி வந்து சொல்லியே ஆகணும். நம்ம எல்லாருக்குமே அவங்கள வந்து ரொம்ப பிடிக்கும். பட் இந்த படத்தில் அவங்க ஆக்டிங் வந்து ஃபார் எக்ஸலண்ட்டாக வந்து அவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா ஆக்டர்ஸுமே போயிட்டு பார்க்குற விஷயம். டெக்னிக்கலாக படம் வந்து ரொம்ப நல்லா சவுண்டாக இருக்குது. படம் வந்து நல்லா என்டர்டெய்னிங். ஸோ போயிட்டு இந்த படத்தை வந்து பாருங்கள். நல்லா சோஷியல் மெசேஜும் இருக்குது. ஸோ இந்த படம் வந்து தியேட்டரில் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ போங்க, go to your near theatre and go watch the film. Thank you.
Kamatchi சாருக்கு வாழ்த்துக்கள். Followed by the great Bala sir. அதுக்கப்புறம் படத்தின் நாயகன் Arun Vijay, music director GV Prakash, Sam CS, இன்னும் இந்த படத்தில் உள்ள எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் என்னுடைய கங்க்ராச்சுலேஷன்ஸை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான படம். ஏன்னா நாங்கள் விடிஜி யூனிவர்சலில் அருண் விஜயை வச்சு தயாரிச்சிருக்கிற ரெட்டத்தலைங்கிற படம் வந்து ரிலீஸுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எங்களுடைய அடுத்த படத்தின் நாயகனுடைய ஒரு ரொம்ப மைல் ஸ்டோன் படம், பாலா சார் டைரக்ட் பண்ண அருண் விஜய் நடிக்க அப்படின்னு ஒரு படம் வரும்போது அதோடைய ரிசல்ட் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நான் பெருசா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். அது நல்லபடியா அமையணும்ட்டு நான் நினைச்சேன். இது வெற்றி அடைஞ்சா எங்களுடைய படத்துக்கும் அது வந்து ஒரு பெரிய பூஸ்டா இருக்கும். எங்களுக்கு வியாபார ரீதியாகவும் மக்கள்கிட்ட வந்து அருண் விஜயுடைய அடுத்த படம் என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு அவங்களுடைய ஆசையை வந்து தூண்டுற மாதிரியும் தியேட்டருக்கு வரணுன்ட்டும் அருண் விஜயுடைய அடுத்த படம் வந்து இன்னும் பெருசா எக்ஸ்பெக்டேஷன்ஸை கிரியேட் பண்றதுக்கும் இந்த படம் வந்து ஒரு படிக்கல்லா இருக்கும்னு நான் நம்பினேன். அந்த நம்பிக்கையை வந்து கொஞ்சம் கூட இந்த படம் வந்து வீணடிக்கல. இது வந்து முற்றிலும் முற்றிலும் ஒரு பாலா சார் படம். டைரக்ஷன் ரீதியாக பார்க்கும்போது இது முற்றிலும் முற்றிலும் ஒரு அருண் விஜய் படம், ஒரு பர்ஃபார்மர் அப்படிங்கிற ரீதியா பார்க்கும்போது hats off to Bala sir. Bala சாருடைய படத்தை ஒரு மீட்டர்ல எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த பாலா சாருடைய ஃபார்முலால என்ன இருக்கும்னு நீங்க எதிர்பார்த்து வரீங்களோ அது இந்த படத்துல அளவுக்கு அதிகமா சிறப்பாகவே இருக்கு. பிரமாதம் பிரமாதம், ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த படம். இதை எல்லாரும் தியேட்டர்ல வந்து பார்த்து இதை வந்து பெரிய வெற்றி படமாக்குங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போதான் பாலா சாரோட வணங்கான் பார்த்துட்டு வரோம். ஸோ ஆஸ் யூஷுவல் பாலா சாரோட சிக்னேச்சர் விஷயங்கள் நிறைய படத்தில் இருக்குது. எனக்கெல்லாம் வந்து நான் சினிமாக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி பிதாமகன், நந்தா இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து பயங்கர இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். லைக் ஒரு லைஃப் இருக்கும். லைக் நம்ம அந்த அவரோட படங்களில் வர விஷயங்களை வேறு படங்கள் நம்ம இது வரைக்கும் பார்த்ததே மாட்டோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயத்தை, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லைஃப் அவர் காட்டுறாரு. ஸோ அது வந்து பாலாசாரோட ஃபேன்ஸ்க்கு வந்து அவங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தான் இந்த படமும் அமைஞ்சிருக்கு. நிறைய விஷயங்கள் இப்போ ஆஸ் அ ஃபிலிம் மேக்கராகவே எனக்கே பார்க்கும்போது பாலா சார் மாதிரி டேரக்டர்ஸ்க்குலாம் அப்புறம் இந்த மாதிரி படங்கள்லாம் வர்றதுக்கான ஸ்கோப்பே கிடையாது. ஸோ அதனால அவங்க இருக்கிற போது அவங்க நல்லா செலிப்ரேட் பண்ணணுன்றதான் நான் நினைக்கிறேன். அண்ட் யா, லைக் நிறைய விஷயங்கள் இருக்க படங்கள்ல, லைக் ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து அருண் விஜய் சார் இருக்கட்டும், படத்தில் நடித்த ஃபீமேல் கேரக்டர்ஸ் ரெண்டு பேர் நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரு தங்கச்சி கேரக்டர் அண்ட் ஹீரோயின் கேரக்டர், அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக ஸ்கோப் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் படத்தில் இருக்குது. எஸ்பெஷலி படத்தோட கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப ஒரு பொய்ட்டிக்கான ஒரு கிளைமேக்ஸ், கொஞ்சம் ஹார்ட் ஹிட்டிங்காக இருக்கும், பட் ஒரு ரொம்ப பொய்ட்டிக் டச்சோட இருந்துச்சு. அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ எல்லாருமே இந்த படத்தை தேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Vanangaan படம் பார்த்துருக்கோம். பாலா சாரோட படம்னாலே நிறைய பேருக்கு ஒரு சென்டிமெண்டலான விஷயம் இருக்கும். Because நம்ம பார்க்காத ஒரு கம்யூனிட்டி, அதோட பெயின், அது வந்து நம்ம கூடயே இருந்து பார்க்கறதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் தான் பாலா சாரோட ஒவ்வொரு படமுமே. அண்ட் எனக்கு பர்சனலாக அவரோட ஒவ்வொரு படமுமே ரொம்ப heartfelt and close to my heart. So எனக்கு வணங்கான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு and I can't wait for all of you to watch it. And yeah, thank you. எல்லாருமே பயங்கரமாக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அருண் விஜய் சார் ஸ்பெஷலி, அவருக்கு இந்த படத்தில் வந்துட்டு he's done a huge performance and I think you all will enjoy. Thank you so much.
நான் ஒரு பாலா சாரோட ஃபேன். அவங்களோட ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து எல்லா படங்களையுமே நம்ம வந்து நம்ம தமிழ் ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து பயங்கரமாக நம்ம வந்து ரசித்து பார்த்துருக்கோம். ஒரு யூனிக் ஃபில்ம் மேக்கராக இருந்திருக்காரு அவர் என்றைக்குமே. அவரோட படங்களில் இருக்கக்கூடிய சீன்ஸோ இல்லை கேரக்டரைசேஷன்ஸோ வேறு யாருமே இதுக்கு முன்னாடியோ இல்லை இதுக்கு அப்புறமோ கூட அந்த ஒரு இன்டென்சிட்டியை வந்து ஹேண்டில் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அண்ட் அவர் அதை கண்டினியூஸாக இத்தனை வருஷத்துக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு படமுமே ரொம்ப யூனிக்காக யாராலையுமே டச் பண்ண முடியாத கான்செப்ட்ஸு, சொல்கிறதுக்கு ரொம்ப தயங்குற கதைகள், ரொம்ப நம்மளால் ரியல் லைஃப்பில் இப்போ நம்ம எங்கேயா பேப்பரில் அந்த மாதிரி ரொம்ப கோரமான சம்பவங்களெல்லாம் நம்ம வந்து படிச்சிருப்போம். ஆனால் அதை வந்து திரைக்கு கரெக்டான ஒரு ஃபிலிம் லாங்குவேஜை அதுக்கு போட்டு அதை வந்து ஒரு படமாக எடுத்து காமிச்சிருக்கக்கூடிய ஒரு உன்னதமான டிரெக்டர் தான் வந்து பாலா சார். அவங்களோட இந்த படம் வந்து வணங்கான் ரொம்ப ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஃபில்மு. நம்ம பார்க்கும்போது வந்து அந்தளவுக்கு அது ஒரு ஹார்ட் ஹிட்டிங்காக இருக்குது. அப்படியே நம்மளை வந்து போட்டு உலுக்கி எடுத்துருது. அதே மாதிரி அவர் எப்படி அந்த கேரக்டரைசேஷன்ஸ் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக அவ்வளோ டீப்பாக எப்படி ஒர்க் பண்ணி அதை கொண்டு வருவாங்களோ, அதில் நடித்த ஒவ்வொருத்தருமே, குறிப்பாக வந்து ஹீரோ அருண் விஜய் சார் ஒரு டைலாக் கூட இல்லாமல் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அவருடைய சைகைகள்லாம் பார்த்து நம்மளுக்கே அவருடைய சைன் லாங்குவேஜ் வந்து நமக்கே அது புரியுது, நம்மளாலேயே அதை வந்து ரீட் பண்ண முடியுது. நான் நடித்த அந்த ஹீரோயின், அவங்களோட தங்கச்சி கேரக்டரில் வரவங்க, அந்த ஃபாதர் கேரக்டரில் வரவங்க ஒவ்வொருத்தருமே அவ்வளோ எக்ஸலண்ட்டான பர்ஃபார்மன்சஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அப்படியே ஒரு உண்மையாக அந்த சம்பவங்களை பக்கத்தில் போய் நின்று பார்க்குற மாதிரி ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு மூவி. மிஷ்கின் சாரோட நடிப்பும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த படம் வந்து ஒரு தியேட்டரில் ரொம்ப ஒரு ஹார்ட் ஹிட்டிங்கான ஃபிலிம் தான். பட் இதை வந்து நம்ம பார்க்கும்போது எப்படி சொல்கிறது, இது கிரியேட் பண்ணுற ஒரு விஷயம். லைக் எப்படி சேதுலையோ இல்லை ஒரு பிதாமகன்லையோ பரதேசிலையோ நான் கடவுள்லையோ நமக்கு எந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் வந்து பாலா சார் கிரியேட் பண்ணாங்களோ அதே இம்பாக்டை பன்மடங்கு மல்டிப்ளை பண்ணி ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஃபிலிம் சார் கொடுத்துருக்காங்க. We have to support this film. இதை தேட்டரில் உட்காந்து பார்த்து நம்மக்கிட்ட இப்படி ஒரு ஃபில்ம் மேக்கர் இருக்காருன்னு நினச்சி நம்ம பெருமைப்படணுன்றது நான் நினைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போதான் வணங்கான் மூவி பார்த்துட்டு வந்தேன். எங்கே ஸ்டார்ட் பண்ணுறதுனே தெரியல. It was thoroughly என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு. அட் the same time நம்மள எல்லா எமோஷன்ஸையும் இவோக் பண்ணுற மாதிரி ஒரு படம் தான் இருந்துச்சு. பெர்ஃபார்மன்ஸுங்கிறது I don't know, everybody's perform so well. எனக்கு எங்கேருந்து ஆரம்பிச்சு யாரை எப்படி வாழ்த்துறதுன்னு தெரியல. அவ்வளோ அமேசிங்காக எல்லாருமே அவங்கவுங்க பார்ட்ஸ் அமேசிங்காக பண்ணியிருக்காங்க. பர்டிகுலர்லி அந்த the hero Arun Vijay sir and both the heroines, Devika, they've done like an amazing job. They've kept you like keen and you keep looking at the screen. அவ்வளோ என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு படம். அண்ட் படம் ஆப்வியஸ்லி பாலா சாரோட signature movie, that's all signature style is there. எல்லா இதுலேயும் பிஜிஎம்மாக இருக்கட்டும், மியூசிக் சாங்ஸாக இருக்கட்டும், ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் கண்டிப்பாக இது எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. Bala sir fans, definitely this is a treat to watch. So that's about I எல்லாரையும் வாழ்த்துறேன்.
தன்னுடைய படத்து மூலமாக மீண்டும் தான் ஒரு சிறந்த இயக்குனர் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராடினரியான ஃபிலிமாக இந்த படம் இருக்குது. பார்க்குற ஒவ்வொரு கேரக்டர்ஸுமே நம்ம வந்து பக்கத்துலேருந்து நம்ம கூட பழகின கேரக்டர்ஸ் மாதிரி ஒவ்வொரு கேரக்டருமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உருவாக்கியிருக்காரு. ஒரு நல்ல மத நல்லிணக்கத்தை வந்து தன்னுடைய காட்சிகள் மூலிமா சொல்லியிருக்காரு. டைலாக்காக எதுவும் பெருசாக காமிக்காமல் தன்னுடைய காட்சிகள் மூலமாகவே எல்லாரும் ஒற்றுமையாக நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. ஹீரோ, ஹீரோயின், ஹீரோட தங்கச்சி, இப்படி ஒவ்வொரு கேரக்டருமே வந்து ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகுது. அந்த அளவுக்கு அருண் விஜய் சார் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணியிருக்காரு. இதில் நடித்த எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். டைரக்டருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இதில் நடிக்க முடியாமல் பாலா சார் படத்தில் 2 படம் பண்ணியிருக்கேன். இதுலேயும் நம்ம வந்து நடிச்சுக்கலாமேன்னு தோணுது. அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு கேரக்டர்ஸுமே வந்து ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் டிஎஸ்கே. இப்போ தான் வணங்கான் பார்த்துட்டு வரேன். ரொம்ப மனசு ஒரு மாதிரி பாரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மணிரத்னம் சார் சொன்ன மாதிரி தான், வருஷத்துக்கு பாலா சார் ஒரு படமாவது பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோளும். ஏன்னா அவர் பண்ண ஒரு ஒரு படமும் ஒரு மாதிரி முத்து முத்தான படங்கள். ஸோ இதுவும் நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த படம் வணங்கான் பார்க்கணும் அப்படின்னு. அண்ட் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே எக்ஸ்ட்ராடனரியாக இருக்கு.
Vijay அண்ணா அண்ட் அவங்க வந்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஒன்லி ஆக்ஷன்ஸில் எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்காங்கன்னு நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். அண்ட் ஹீரோயினும் சரி, அண்ட் கூட அவங்க சிஸ்டராக நடித்த ரித்தான்னு நினைக்கிறேன், ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதில் யாருமே வந்து நம்ம கம்மியாகவே சொல்ல முடியாது. எல்லா கேரக்டர்ஸும் அவங்களுக்கு கம்மியாக இருக்கும். பட் ஆனால் படம் ஃபுல்லாக அவங்க தெரிஞ்சுட்டே இருப்பாங்க. கேரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப ரெஜிஸ்டராக இருப்பாங்க. ஜிவி அண்ணா மியூசிக் ஆகட்டும், அண்ட் சாம்சி சிஎஸ் அண்ணாவோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணியிருக்கு. சுரேஷ் காமாட்சி சாருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். பாலா சார் நிறைய படம் பண்ணணும் சார், பண்ணிகிட்டே இருக்கணுன்றது தான் எங்களை மாதிரி ஃபேன்ஸ்க்கு ஒரு பெரிய வேண்டுகோள். அண்ட் வணங்கான் டெஃபினட்டாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாத ஒரு படம். டெஃபினட்டாக பாருங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள்.
வணங்கான் பாலா சாரோட ரெகுலர் ஸ்டைலில் இருந்தாலும் வழக்கமாக பாலா சாரோட படங்கள் விமர்சனத்துக்கு பல விதங்களில் இடம் கொடுக்கும். இந்த படத்தில் அப்பார்ட் ஃப்ரம் that business வைஸாகவும் இது டோட்டலி எல்லா விதமான எல்லா டைப் ஆஃப் ஆடியன்ஸையும் என்டர்டெயின் பண்ணுற மாதிரி இருக்குன்றது சந்தோஷமான விஷயம். அவர் பெரிய ஃபேனாக இருக்கிற எங்களை மாதிரி ஆளுங்களுக்குலாம் இது வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் ரைட் மாதிரி. எல்லா எமோஷன்ஸையும் ஒரு சினிமாக்குள்ளே இருக்குன்றதை தாண்டி ஒரு ஆடியன்ஸாக நம்மளை வந்து நிறைய எங்களில் இந்த படம் வந்து கனெக்ட் பண்ணிச்சு. நன்றி சார். சுரேஷ் காமாட்சி சார், இந்த மாதிரியான படைப்புகளுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா பெரிய இயக்குநர்கள் ஜெயிச்சவங்க ஒரு விஷயத்த சொல்லும்போது தான் சொசைட்டிக்கு அது கரெக்டாக போய் சேருது. அந்த வகையில் நீங்கள் ஒரு விஷயத்த எஃபர்ட் எடுத்திருக்கீங்க, நன்றி. தென் இதில் நடித்த எல்லா சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸும் அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. அந்த லீட் ஆக்டர்ஸ் எல்லாருமே, அந்த ஹீரோயின், ஹீரோவோட சிஸ்டர் அண்ட் எல்லா சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸுமே அஸ் யூஷுவல் பாலா சார் ஸ்டைலில் வாழ்ந்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். அருண் விஜய் அண்ணா சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியிலேருந்து அவரை ஒரு இன்ஸ்பிரேஷனோட பார்த்து தடையற தாக்க படத்தில் மகிழ் திருமேனி அண்ணன் அவர் மூலமாக அறிமுகமாகி அந்த படத்தில் ஒர்க் பண்ணும்போது அவரை பார்த்து பழகி இப்போ வரைக்கும் அவர் அதே இளமை, அதே துடிப்பு, அதே எனர்ஜி, அதே நம்பிக்கையோட தொடர்ந்து பயணிக்கிறாரு. Once again he proved it. So அவருக்காகவும் happy. நல்ல ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வணங்கான். தேட்டரில் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாத ஒரு படம். வாழ்த்துக்கள். நல்லா இருக்கு.
உண்மையில ரொம்ப நல்லா வந்திருக்கு. அண்ட் அருண் விஜய் சார் வந்துட்டு ஒரு ஒரு ஃப்ரேம்லையும் வாழ்ந்திருக்காரு. ஸோ இது ரொம்ப ஒரு சோஷியல் மெசேஜாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் இது பாருங்க. So yeah, thank you.